ஒரு மாலை வேளையில் ஊரின் எல்லையில் ஒரு இளம்பெண் ரம்யா தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். அவளது வழி ஒரு காட்டுப்பாதையின் வழியாக சென்றது. அந்த பாதை ஊரின் பழைய கதைகளால் புதைந்து கிடந்தது. இந்த பாதை பாதி நேரத்தை மிச்சம் செய்யும் என்று அவள் தன் மனதிற்குள் கூறிக்கொண்டு அந்த வழியை தேர்ந்தெடுத்தாள். ஆனால் அந்த பாதை தனிமையாகவும் இருண்டதாகவும் இருந்தது. ரம்யா கொஞ்சம் அஞ்சி அடுத்தடுத்து சில அடிகள் நடந்தாள். அவளின் காதுகளில் காற்றின் சத்தமும் மரங்களின் கீச்சுக்களும் கலந்தது. அதே நேரத்தில் ஒரு வாலிபன் தீரன் மற்றொரு பக்கம் வழிதவறி அந்த காட்டின் மையத்தில் சிக்கிக் கொண்டிருந்தான். அவன் தன் செங்கதிர் மின்னலை தொலைத்து கொண்டு திரும்பிப் போக வழி தேடிக் கொண்டிருந்தான். நள்ளிருளில் ரம்யாவின் குரல் எங்கிருந்தோ கேட்டது. யாராவது இருக்கீங்களா? அந்த சத்தம் தீரனின் காதுகளில் விழுந்து அவன் திடீரென்று திகைத்தான்.
ஆமாம், நான் இங்கே இருக்கிறேன். நீ யாரு?
என்று அவன் கேட்டான். பிறகு அந்த இருளில் ஒருவர்க்கு ஒருவர் சந்தித்துக் கொண்டனர்.
இந்த பாதை ஆபத்தானது, உனக்கு நான் உதவி செய்கிறேன்.
தீரன் தைரியமாக சொன்னான். ரம்யா கண்களில் ஒரு நம்பிக்கை தோன்றியது. நான் இங்கு ஒன்றும் தெரிந்து கொள்ளாமல் வந்துவிட்டேன், தயவு செய்து வழி காட்டுங்கள் என்றாள். இருவரும் அடுத்த சில நிமிடங்களில் ஒருவருக்கொருவர் அறிமுகமானார்கள். தீவிரமான இருட்டில் அவர்கள் நடக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது காடே அமைதியாக இருந்தது. ரம்யா பேசத் தொடங்கினாள். நீங்கள் இங்கு எப்படி வந்தீர்கள் என்று கேட்டாள். அதற்கு தீரன் சிரித்துக் கொண்டே சொன்னான்.
என் செங்கதிர் மின்னலை தொலைத்துவிட்டேன், அதனால் தான். இப்போது உன்னுடன் இங்கு நான் பேசிக்கொண்டு வருகிறேன்.
என்றான். இதை கேட்ட ரம்யா சிரிக்க ஆரம்பித்தாள். அப்படியே கொஞ்சம் தூரம் பேசிக்கொண்டே நடந்தனர். அப்போது ஒரு மர்மமான குரல் கேட்டது. அந்த குரல் மரங்களை தாண்டி வந்தது. இது யாருடைய குரல் என்று ரம்யா பயத்தில் கேட்டாள். தீரன் அவளை தைரியப்படுத்துவதற்காக,
பயப்படாதே, இது எல்லாம் காட்டினுள் வரும் சவுண்ட் தான்.
ஆனால் அந்த குரல் காற்றில் ஒலிக்கவில்லை. அது மனிதனின் குரலாகவே இருந்தது. தீரனும் ரம்யாவும் அதை நோக்கி செல்லத் துவங்கினார்கள். பதிலாக ஒரு பழைய ஒளிக்கொடி வீழ்ந்திருந்த இடத்தில் ஒரு சில குறிப்புகள் இருந்தன. அதில் உண்மையை எதிர்கொள்ளுங்கள், பயம்தான் உங்கள் முதல் பகை என்று எழுதப்பட்டிருந்தது. இந்தச் செய்தி இருவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது.
இப்ப என்ன செய்யலாம்? என்று ரம்யா கேள்வி எழுப்பினாள். தீரன் கவனமாக
நம்மால் முடிந்தது மட்டுமே செய்யலாம். பயம் நம்மை கட்டுப்படுத்த விடக்கூடாது.
என்றான். அதன் பின்னர் அவர்கள் காட்டை விட்டு வெளியேற சற்று வேகமாக நடக்கத் துவங்கினர். அடுத்த சில நிமிடங்களில் அவர்கள் ஒரு வெளிச்சத்தை கண்டனர். அந்த வெளிச்சம் அவர்களுக்கு ஒரு அறிகுறியாக இருந்தது.
இங்கேதான் பாதை முடிகிறது.
என்று தீரன் சொன்னான். ஆனால் அந்த வெளிச்சத்துக்கு அருகே சென்றதும் அவர்கள் ஒரு சிறிய குறிப்பை கண்டனர். அதில், வாழ்க்கை ஒரு மர்ம பாதை, பயத்தை வென்றால் மட்டுமே முடிவை அடையலாம் என்று எழுதப்பட்டிருந்தது. ரம்யா ஆச்சரியத்துடன், நீங்கள் உண்மையில் எனக்கு வழிகாட்டியாக இருந்தீர்கள். அதற்கு தீரன் சொன்னான்.
நீ தான் உன் பயத்தை வென்று உன் பாதையை கண்டுபிடித்தாய்.
என்றான். இவ்வாறு அவர்கள் காட்டை கடந்து வெளியில் வந்தனர். அந்த இரவு அவர்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்த்திய ஓர் அனுபவமாக மாறியது. முழு முடிவு. கதையின் இறுதியில், ஒருவர் தன்னம்பிக்கையுடன் பயத்தை வென்றால், வாழ்க்கையின் எந்த முடிச்சையும் திறக்க முடியும் என்ற உண்மை தோன்றும். தீரனும் ரம்யாவும் மட்டுமல்ல, கேட்கும் அனைவருக்கும் இது ஒரு உந்துசக்தியாக இருக்கும்.